அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், இறை நம்பிக்கையாளர்களாக ஆகாமல் நீங்கள் மரணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு பதிவை பதிவிட்டிருந்தோம். அபுலஹபுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம கைகளுக்கும் நம்ம கழுத்து ரிலேட்டட் பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய படிப்பினை அப்படின்னு சொல்லி அதுல பல மக்கள் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப சிறப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு விஷயங்களை பத்தி நம்ம உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். அதுல முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரா பலதுல அல்லாஹ் சொல்லும் பொழுது இடப்பக்க தோழர்கள் அவர்கள் மீது எப்பொழுதும் சூழப்பட்ட நெருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இடப்பக்க தோழர்கள் யார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், அல் முத்தஸிர் அப்படின்ற அத்தியாயத்துல அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது உள தூய்மை, அகத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி அகத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளாதவர்களுக்கு சக்கர் அப்படின்ற நெருப்பை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப சக்கர்னா என்ன? சக்கருக்கும் லுஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்பம் சாய்ந்த பகுதிக்கும் சஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்பம் கீழிருந்து வெளிப்படக்கூடிய பகுதிக்கும் என்ன இன்டர் ரிலேஷன்ஸ் அப்படின்றத நம்ம புரியணும். மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதிய நேரம் ஒன் டூ த்ரீ அந்த டைம் தான் ஸ்மால் இன்டெஸ்டைனுடைய டைம் அப்படின்னு சொல்லி இந்த ஈஸ்டர்ன் சயின்ஸ் சொல்லுது. இந்த ஸ்மால் இன்டெஸ்டைனுடைய எண்ணிக்கை பத்தொன்பது அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அல்லாஹ் அல் முத்தசிர்ல சொல்லும் பொழுது நரக காவலாளிகளுடைய எண்ணிக்கை பத்தொன்பது அப்படின்னு சொல்லி சொல்றான் அல்லாஹ். அந்த நரக காவலாளிகள் பத்தொன்பதுன்ற எண்ணிக்கைக்கும் ஸ்மால் இன்டெஸ்டைன் அப்படின்ற இன்டர்னல் வயிற்றுல உள்ள இந்த ஆர்கனுக்கும் இந்த பாத்வே, இதோடைய பாதை என்ன காரணத்தினால இது சுண்டு விரல்ல இருந்து ஏறி அப்படியே பின்னாடி ஷோல்டர் பிளேடு வழியா அப்படியே பின்னாடி கழுத்து வழியா ஏறி காதுலயே இந்த பாதை முடியுது அப்படின்றதுக்கும் ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சதுன்னா, அதே மாதிரி சிறுகுடலுக்கும் கல்லீரலுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? நம்ம பொதுவா நினைச்சிட்டு இருக்கோம் சிறுகுடல்ல ஃபுட் எல்லாம் அப்சார்ப் ஆகுது, அந்த அப்சார்ப் ஆன ஃபுட்டு லிவர்ல மெட்டபலைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி காமன் சயின்ஸ்ல, மெட்டீரியல் சயின்ஸ்ல நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கைகளால செய்யக்கூடிய செயல்கள்ல ஏற்படக்கூடிய அழுத்தம் சிறுகுடல் மூலமா உறிஞ்சப்படுது அப்படின்னு சொல்லி ஈஸ்டர்ன் சயின்ஸ் சொல்லுது. ஸோ குடல் உறிஞ்சிகள் வெறும் உணவை மட்டும் உறிஞ்சக்கூடிய பாதைகள் அல்ல, இது நம்ம எண்ணத்தால வெளிப்படக்கூடிய செயல்களையும் சேர்த்து உறிஞ்சக்கூடிய பாதை. இந்த பாதை லுஹருடைய வேலையில எப்படி உள்ள அப்சார்ப் ஆகுது, இந்த அப்சார்ப் ஆன மெட்டீரியல் இருந்து வெப்பம் எப்படி கல்லீரல் வழியா வெளிப்படுது, அந்த கல்லீரலுடைய இயக்கம் கல்லீரலிருந்து இழுத்து வச்ச உறுப்புன்னு சொல்லக்கூடிய கழுத்துடைய விசைகளை, தண்ணீரோட விசைகளை எப்படி சீர்படுத்துது அப்படின்றத நம்ம உணர்ந்தா தான் இந்த அல் மசத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கழுத்துடைய ரிலேஷன்ஷிப்பை நம்ம உணர முடியும். அல்லாஹ் சொல்லக்கூடிய மருத்துவம் prevention is better than cure. அந்த அடிப்படையில குரான மருந்தா, குரானை வந்து இது சாதாரண வேத புத்தகம் இல்லை, நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியும் வாழக்கூடிய புத்தகம். இந்த கிதாபோட நம்ம வாழ்க்கையை எப்படி ஒன்றிணைச்சிக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில காலையிலையும் மாலையிலையும் இரவையும் பகலையும் குர்ஆனோட தொடர்பு படுத்தி நம்ம வாழ்க்கையை சீர்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பல நிகழ்வுகள்ல இருந்து இம்மையிலையும் மறுமையிலையும் நம்மளை பாதுகாத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.